வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நெல் அறுக்கும் இயந்திரம். ஓகேங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நெல் எந்த மரத்தில் விளையுது அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்பாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நெல் எப்படி விளையுதுன்னு கூட நிறைய பேர் தெரியாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நெல் வந்து விளையக்கூடிய செடி. நெல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 3 அடி உயரம் தான் வளரும். நெல்லுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான நெற்கள் இருக்குது. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நான் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த நெல் வந்து நாற்று நடத்து கையில் தான் நடுவாங்க. அப்புறம் அது களை பறிக்கிறதும் கையில் தான் பறிப்பாங்க. பெண்கள் ஆண்கள் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்காம பார்த்தீங்கன்னாக்கா வந்து வயல்காட்டில் வேலை செய்கிற அந்த ஒரு பொன்னான காலம்லாம் போச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு நெல் இருக்கிற அந்த மிஷின் இருக்கு இல்லைங்களா, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 பேர் வேலையை வந்து இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிச்சு. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நெல் அறுக்கணும் அப்படின்னாக்கா வந்து அருவா எடுத்துகிட்டு போயிட்டு வந்து முற்றிய கதிராக பார்த்து அந்த நெல் கொட்டாமல் பக்குவமாக அறுத்து ஒன்று ஒன்றா வச்சு செம கட்டி அதை வந்து களத்து மேடுன்னு சொல்லுவாங்க, அந்த மேட்டுக்கு எடுத்துன்னு வந்து அதை ஒன்றா சேர்த்து அதை ஒரு கல் மேலே போட்டு அடித்து நம்ம படத்தெல்லாம் கூட பார்த்துருப்போம். இந்த யானையை வச்சு குதிரையை வச்சுலாம் கூட பார்த்திங்கன்னா அந்த நெல்லை வந்து மிதித்து நெல்லை வந்து வர வைப்பாங்க. அப்புறம் அதை எடுத்து தூத்துதல்னு சொல்லுவாங்க. காற்றுல தூத்தி இப்போ அந்த அந்த தூசு தனியாக, அப்புறமாட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த நெல் தனியாக எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அப்புறமா அந்த நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மூட்டை கட்டி அதுக்கப்புறமா அந்த வேக வச்சு அதை வந்து பச்சை அரிசியாக ஆக்குறதோ இல்லை வந்து வேக வச்சு அரிசி ஆக்குறதோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து டோட்டலாக வந்து சிம்பிளாகி போச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பல பேருடைய வேலை வந்து இதில் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம போயிருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஆடு ஒன்று கூட்டு போகிறாங்க இல்லையா, இப்போ நான் திருவிழா இருக்கேன். அந்த திருவிழா டைமில் இருக்கக்கூடிய அந்த அந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காட்சி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. ஏன்னா வந்து அந்த ஒரு பொன்னான நாட்கள்லாம் போச்சு. அப்படியே ஆண்களும் பெண்களும் பேசிக்கிட்டு களத்து மேட்டில் பார்த்தீங்கன்னா கலகலப்பாக வந்து நெற்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் கட்டு தூக்கிட்டு போக சொல்ல இந்த வயல்காட்டில் இறையக்கூடிய அந்த நெல் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் பொறுக்கியே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மரக்கா ரெண்டு மரக்கா நெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் ஸ்கூலில் லீவுக்கு நான் போகும்போதெல்லாம் நானே வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு 2 பேர் தான் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து டிரைவரும், கீழே பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த மிஷினை வந்து எப்படி போகுது கரெக்டாக பண்ணுதான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஆள் மட்டும் தான் இருக்காங்க. ஒரு 30-40 பேருடைய வேலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போது மிச்சம் இருக்குன்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இது மாதிரி வந்து இயந்திரமயமாகிறது நல்லதா கெட்டதா, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன வயசில் இது மாதிரி வந்து அறப்பறக்கிற விஷயம் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னாக்கா எனக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது இப்போ நீங்கள் பார்த்துருக்க வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமலைச்சேரி அப்படின்ற ஒரு கிராமம் தான். இந்த கிராமத்தில் தான் நம்ம நெல் அறுக்கக்கூடிய அந்த இயந்திரம் வந்திருக்கு.
உங்களுக்கு இந்த நெல்லை இருக்கிற இயந்திரத்தினுடைய நம்பர்ஸ் எதனா வேணும்னா சொல்லுங்கள். நான் கீழே வந்து அந்த நம்பர்ஸை வந்து வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி இல்லாமல் இன்னும் எது மாதிரியான நவீன இயந்திரங்கள்லாம் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துருக்க இயந்திரம் நான் பார்த்தீங்கன்னா இது பார்த்தேன். அதே மாதிரி தென்னை மரம் ஏறக்கூடிய ஒரு மிஷின் மாதிரி ஒன்று வந்திருக்கு, அது நான் பார்த்துருக்கேன் நேரடியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்று நடக்கூடிய மிஷினையும் பார்த்துருக்கேன். அப்புறம் ஏர் ஓட்டுற மிஷின் சொல்லுவாங்க, டிராக்டர் மாதிரி இருக்கும், இப்போ வந்து இது மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கலக்கா வந்து இருக்கு இல்லையா, அந்த கலக்கான்னு சொல்லுவாங்க வேர்க்கடலை, அதை வந்து பிடுங்கி அதில் இருக்கிற கலக்காவை எடுக்கிற மிஷின்லாம் கூட வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் அதெல்லாம் பார்க்கல. இது மாதிரி நீங்கள் எது மாதிரியான மிஷினை பார்த்துருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் கிராமத்தில் எது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான வீலாக்லாம் நம்ம போடலாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் எது மாதிரியான கண்டென்ட் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னாக்கா அது மாதிரியான கண்டென்ட் போடலான்னு இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கண்டென்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.